கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளின் சிறப்பு நற்செய்தி கூடாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை பகுதி பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாவது வசனம். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அன்பானவர்களே, இன்று நாம் ஒரு வித்தியாசமான மாறுபட்ட சூழ்நிலைக்கூடாக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். மக்களுடைய மனங்களிலே பலவிதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கிறது. அவருடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் இந்த மக்களை ஒரு வேறுபட்ட அனுபவத்துக்கூடாக அது கொண்டு செல்லுகின்ற ஒன்றாக இருக்கிறது. இவ்விதமான அனுபவங்களுக்கூடாய் இந்த மக்கள் கடந்து செல்லுகிற பொழுது பல சந்தர்ப்பங்களிலே இந்த மனித மாண்பு அற்றுப்போகிற நிலை இருக்கிறது. சுயநல சிந்தனைகளும் பொறாமைகளும் போட்டிகளும் விரோதங்களும் குரோதங்களும் மனிதர்களுக்கிடையிலே அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவுக்கு தான் இந்த தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியடைந்தாலும் மக்களுடைய மனங்களில் அவ்விதமான ஒரு மாற்றம் இல்லை. அல்லது மக்களினுடைய மனங்கள் ஒரு வித்தியாசமான நிலைக்கூடாகவே அது கடந்து செல்லுகின்ற ஒன்றாக அது இருக்கிறது. இவ்விதமான நிலையிலே தான் கிறிஸ்தவம், கிறிஸ்தவ போதனை ஒரு சவாலினை முன்வைக்கின்றது. உங்களுடைய கனிந்த உள்ளம் எல்லா மனிதருக்கும் அது தெரிந்திருக்கட்டும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் உங்களுடைய மனம் எவ்விதமாய் இருக்கிறது என்பது மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அது அமையட்டும் என்ற சவாலினை முன்வைக்கின்றது. உங்களுடைய உள்ளம் பொறாமையின் உள்ளமாக, விரோதத்தினுடைய உள்ளமாக, மற்றவரை ஒரு பொருட்டாக எண்ணாத ஒரு உள்ளமாக அது இருக்கக்கூடாது. அந்த உள்ளம் கனிந்த உள்ளமாக அது இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளம் கனிவானதாக அது இருக்கிற பொழுது மற்றவரை நீங்கள் பார்க்கின்ற விதத்திலே ஒரு வித்தியாசம் வருகிறது. மற்றவருடைய தேவைகளை, பிரச்சனைகளை நீங்கள் ஆராய்கின்ற பொழுது ஒரு வித்தியாசமான விடைக்கு அது உங்களை வழிநடத்தி சொல்லுகிறது. ஆகவே இந்த திருமறை வார்த்தை முதலாவது நமக்கு முன்வைக்கின்ற காரியம், உங்களுடைய உள்ளம் மாறட்டும்.
இந்த உலகத்தின் போக்கிலே இந்த போட்டிகள் நிறைந்த இந்த வர்த்தக உலகத்தின் சிந்தனைகளிலிருந்து உங்களுடைய உள்ளம் விடுபடட்டும். ஒரு கனிவு, இரக்கம், அன்பு, பணிவு என்கின்ற காரியங்கள் மக்களை பரிவோடு நோக்குகின்ற ஒரு விடயங்களாக அந்த உள்ளத்தின் சிந்தனை மாறட்டும் என்று அழைப்பினை இந்த திருமறை வார்த்தை நமக்கு முன்வைக்கின்றது. இவ்விதமான உள்ளம் உங்களுக்குள்ளே வருகிற பொழுது உங்களுடைய வாழ்விலே வருகின்ற சவால்கள், நெருக்கடிகளிலே நீங்கள் அதை எவ்விதமாக எதிர்கொள்ள முடியும் என்பதற்கு அடுத்து வருகின்ற அந்த வசனம் அதற்கான வழியை அங்கே ஏற்படுத்துகின்றது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடைய நன்றியோட கூடிய செபத்தினால் கடவுளுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய உள்ளம் மாறுகின்ற பொழுது, உங்களுடைய உள்ளம் ஒரு கனிவான உள்ளமாக வருகிற பொழுது உங்களுக்கு கவலை என்கின்ற ஒரு காரியம் வராது. நீங்கள் மற்றவரை பணிவோடு பரிவோடு பார்க்கிற பொழுது உங்களுக்குள்ளே அது தாக்கத்தை அது ஏற்படுத்தாது. உங்களுக்குள்ளே ஒரு விரோதத்தை கொண்டு வர முடியாது. உங்களுக்கு எதிராக இன்னும் ஒருவர் ஒரு விரோதமாக உங்களுக்கு எதிராக ஒருவர் செயற்படுகிற பொழுது அவரையும் அவிதமாய் நீங்கள் பார்ப்பீர்களாயிருந்தால், இவற்றிலிருந்து நான் எப்படி விடுபடுவது, இவரை நான் எப்படி நான் தாக்குவது, எப்படி இவருக்குள்ளே ஒரு தாக்கத்தை கொண்டு வருவது, இவருக்கு நான் எப்படி இதுக்கான பதிலை கொடுப்பது என்ற எண்ணங்கள் வருகிற பொழுது நமக்குள்ளே பலவிதமான போராட்டங்கள் வருகிறது. நம்முடைய உள்ளம் சமாதானமற்ற ஒன்றாக போகிறது. ஒருவேளை அதற்கு நான் எதிராக செயற்பட முற்பட்டு நான் தோற்று போகிற பொழுது எனக்குள்ளே ஒரு கவலை வருகிறது. நான் தோற்று போய்விட்டேன், ஒரு அவமானம் வருகிறது. இது எப்படி நான் எதிர்கொள்வது, எப்படியான நிலைக்குள்ளே நான் இதை என்னை நான் தப்புவித்துக் கொள்வது? இதனாலே பலவிதமான போராட்டங்கள். இன்றைக்கு மன அழுத்தம் என்ற ஒரு நோயினால் இன்றைக்கு அநேகர் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் கடவுளிடத்திலே விட்டுவிடுங்கள். உங்களுக்குள்ளே ஒரு கனிவான தன்மையான ஒரு உள்ளம் உருவாகுமாயிருந்தால் உங்களுக்கு எதிராக அநியாயம் செய்கிறவர்களை குறித்த எண்ணம் உங்களுக்கு வருகிறது. உங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாக செயற்படுபவர்கள் மீது உங்களுக்கு ஒரு இரக்கம் வரும். உங்களுக்கு அவர்களை குறித்து ஒரு அவர்களினால் ஏற்பட்ட தாக்கத்தை குறித்த கவலை உங்களை ஆளுகை செய்யாது. உங்களை ஒரு விரக்தியான நிலைக்குள்ளே உங்களை அது கொண்டு செல்லாது. அவர்களுக்காக செபிக்க வேண்டும். அவர்களுக்காக கடவுளிடத்திலே மன்றாட வேண்டும். அவர்களுடைய நிலை மாறுவதற்கான வழியை எவ்விதமாக ஏற்படுத்த முடியும் என்ற சிந்தனையை நமக்குள்ளே அது கொண்டு வருகிறது. ஆகவே இந்த உள்ளத்தில் ஏற்படுகின்ற மாற்றம், என்னுடைய உள்ளம் அவ்விதமான ஒரு நிலைக்குள்ளே வருகிற பொழுது என்னுடைய உள்ளம் ஒரு கனிந்த உள்ளமாக, மென்மையான இருதயமாக, பரிவான இல்லமாக அது மாறுகிற பொழுது என்னுடைய சிந்தனை மாற்றம் வருகிறது. என்னுடைய சிந்தனை மாற்றம் வருகிற பொழுது நான் எல்லாவற்றையும் கடவுளிடத்திலே விட்டு விடுகிறேன். கடவுளுடைய கரங்களிலே நான் எல்லாவற்றையும் விட்டு விடுகிற பொழுது எனக்குள்ளே ஒரு பாரம் குறைகிறது, எனக்குள்ளே ஒரு சமாதானம் வருகிறது. நான் இதற்கு பழி வாங்க வேண்டும், இது பழி தீர்க்க வேண்டும், இதற்கு எதிராக நான் செயற்பட வேண்டும் என்ற வைராக்கிய எண்ணங்கள் எனக்குள்ளே வராது, மன அழுத்தங்கள் எனக்குள்ளே வராது. அவற்றிலிருந்து நான் விடுபடுகின்றேன். ஆகவே இந்த உள்ளத்தின் மாற்றம் ஒரு வாழ்வின் மாற்றத்தை எனக்குள்ளும் கொண்டு வருகிறது, எனக்கு எதிராக செயற்படுகிறவருக்கும் அங்கே கொண்டு வருகின்றது. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது நன்மைக்கு ஏதுவான ஒரு தாக்கத்தை அது கொண்டு வருகிறது. இதனால் நானும் வாழுகின்றேன். எனக்கு எதிராக எழும்பியவரும் ஒரு புதிய வாழ்வுக்கூடாய், ஒரு மாற்றத்துக்கூடாய் அவருடைய வாழ்வும் கடந்து போகிறது. இங்கு ஆண்டவர் நியாயம் விசாரிப்பதற்கும் ஆண்டவர் வழிநடத்துவதற்குமான ஏதுவான ஒரு சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கி கொடுக்கிறோம். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இன்றைய சூழ்நிலையிலே உறவுகளுக்குள்ளே, சமுதாயத்துக்குள்ளே, நாம் வேலை செய்கின்ற இடங்களிலே, பலவிதமான நிலைகளிலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லாவற்றையும் நாம் கனிந்த உள்ளத்தோடு நான் பார்ப்போம். எனக்கு எதிராக எழுந்திருக்கிறவர், இது அவருடைய ஒரு பலவீனமான ஒரு காரியமாயிருக்கிறது. அவருக்குள்ளே இப்படியான ஒரு பலவீனத்தினால் இவ்விதமாக அவர் செய்கிறாரே என்று அந்த எண்ணத்தை நான் எனக்குள்ளே உருவாக்கி கொள்ளுகிற பொழுது நான் அவருக்காக மன்றாடுகிறேன், அவருக்காக வேண்டுதல் செய்கிறேன், அவருடைய மாற்றத்துக்காக நான் முயற்சிக்கிறேன். அவ்விதமாய் நான் முயற்சிக்கிற பொழுது நான் கிறிஸ்துவின் சாட்சியாக நான் வருகிறேன். கிறிஸ்துவின் அன்பை கொண்டு செல்லுகிற ஒருவராக வருகிறேன். இந்த கனிந்த உள்ளத்தை நமக்குள்ளாய் நாம் உருவாக்கி கொள்ளுவோமாக. ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவாராக.